Hi friends, welcome to B L Tamil channel. இன்னைக்கு சூப்பர் சுவையில் கத்திரிக்காய் காரக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு இதை செய்ய அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிங்க, நான் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஒரு நிமிஷம் இது போல் நல்லா பொரியட்டோன்னு விடு விடுங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடுங்க. இந்த அளவு வதங்கின உடனே இது கூட பத்து பல் பூண்டு ஒன்று ஒன்று ரெண்டாக நசுக்கி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து இது போல் எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது போல் கலந்து கொடுங்க. இந்த அளவு வெங்காயம் வதங்கணும். நீங்கள் உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போடுறீங்கன்னா மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கங்க, பொடியாக கட் பண்ணி. சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ஒரு பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. ஒரு நிமிஷம் போல் இது நல்லா வதங்கட்டும். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். தக்காளி வதங்கிடுச்சு. இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுங்க. ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வதக்கி வதக்கிட்டோம். ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் அரைச்சும் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. மொத்தமாக அரைச்சி சேர்த்தா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி குருமா குழம்பு மாதிரி இருக்கும். இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். தக்காளி வந்து இந்த அளவு தக்காளி வதங்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த டே ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். கால் கிலோ கத்திரிக்காவை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும் கத்திரிக்காய். கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் வீட்டில். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் சில்லி பவுட்ரு, ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் போட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இது போல் நல்லா கலந்து கொடுங்க. இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வர நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். மீடியம் ஹீட் வச்சுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் திக்னஸாக செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும். தண்ணி அதிகமாக விடாதீங்க. ரெண்டு கப் அளவுக்கு செஞ்சுக்குங்க. இது வந்து ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம் இந்த குழம்பு வந்து. தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து இது போல் கரைச்சி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த பின்னாடி ஒரு கப்பு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிறேன், இதில் ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தேங்காய் பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் இது கொதிக்கட்டும். நம்ம குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அப்படியே இது இந்த வாசனை பார்க்கும் போதே இப்போவே சாப்பிட்ணுன்னு தோன்றுறது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட கொஞ்சம் லாஸ்ட்டாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆஹா, ரொம்ப மணக்க மணக்க சூப்பரான கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை சாப்பாட்டில் அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க.
நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இந்த கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.